கொள்ளு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மிஷினில் அந்த கொள்ளு தனியாக அந்த தாள் தனியாக அடித்தாங்க மிஷினில். இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மழை வந்து ஜாஸ்தி பெஞ்சு கொஞ்சம் தண்ணி எல்லாம் நிலத்தில் தேங்கியதால் விளைச்சல் கொஞ்சம் பாதிப்படைந்துள்ளதுங்க. போன வருஷத்தை விட விளைச்சல் இப்போது குறைவாக உள்ளது. மற்றபடி ஓகே. மிஷின் இதுக்காகவே வந்து பார்த்திங்கன்னா ஒன்று வாங்கி அதிலே எல்லாம் இதுக்கு தகுந்த மாதிரி தயார் செய்து அடித்தாங்க. அந்த காணொளி வந்து இதில் வீடியோவாக எடுக்க முடியல, கொஞ்சம் வெளியே இருந்தேன் இங்கே அடிக்கும்போது. ஓகே, இன்னும் வந்து இதெல்லாம் அந்த தாள்கள் இது கொள்ளு தனியாக மூட்டையில் பிரிச்சிருக்காங்க. இதை இன்னும் வந்து பார்த்திங்கன்னா மிஷினில் அடிக்க வேண்டியது. அந்த வீடியோ எடுக்க முடிஞ்சால் அதை எடுத்து நான் அப்லோடு பண்ணுறேங்க. விவசாயம் உங்களுக்கு பிடிக்கும்னாக்க, நீங்களும் வந்து கொள்ளுலாம் விளைவிச்சிருக்கீங்கனாக்க இந்த வீடியோ லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற அடுத்தடுத்த வீடியோஸ் நிறைய நம்ம சேனலில் இருக்கும், அதையும் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.